இவ்வாண்டு Tabung Kasih HAWANA நிதி உதவி திட்டத்தின் மொத்த ஒதுக்கீடான சுமார் பத்து லட்சம் ரிங்கிட் வெற்றிகரமாக விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு முன்னூறு பெறுநர்கள் எனும் இலக்கை இத்திட்டம் அடைந்துள்ளது. எட்டு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கிட்டிற்கு கூடுதலான நிதியின் வாயிலாக இவ்வாண்டு மட்டும் நாடு முழுவதும் சுமார் இருநூற்று எழுபத்தைந்து ஊடகவியலாளர்கள் Tabung Kasih HAWANA உதவியை பெற்று பயனடைந்துள்ளதாக தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவரை மொத்தம் ஐநூற்று முப்பத்தி இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு பதினைந்து லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கிட்டுக்கும் அதிகமான நிதி உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தியோ நீ சிங் கூறினார். ஊடகவியலாளர்களின் நலனை தொடர்ந்து உறுதி செய்யும் வகையில் மலேசிய தேசிய செய்தி நிறுவனம் பெர்னாமா மூலம் அரசாங்கத்தின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை இது நிரூபிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
Setakat hari ini, empat puluh empat orang penerima media Tamil telah memberi, dimanfaatkan menaru, uh, menerusi Tabung Kasih HAWANA dengan jumlah sumbangan yang sebanyak seratus tiga puluh dua ribu ringgit.
இன்று திங்கட்கிழமை விஸ்மா பெர்னாமாவில் ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற Tabung Kasih HAWANA நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்பு அமைச்சின் தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பின் துணை தலைமை செயலாளர் மனோ வீரபத்ரன், பெர்னாமா தலைவர் டத்தோஸ்ரீ வாங் சுன்வாய், பெர்னாமா தலைமை செயல்முறை அதிகாரி டத்தின் படுக்கா நூருல் அஃபிடா கமலுடின், தலைமை செய்தி ஆசிரியரும் ஹவானா ஈராயிரத்து இருபத்தி ஐந்து திட்டத்தின் இயக்குநருமான அருள் ராஜு துரைராஜ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதனிடையே இன்னும் ஆறு நாட்களில் கொண்டாடப்படவிருக்கும் தீபாவளியை முன்னிட்டு வழங்கப்பட்ட காசே ஹவானா நிதி அதை பெற்றுக்கொண்ட ஊடகவியலாளர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்க தலைவர் முத்தமிழ் மன்னன் தெரிவித்தார்.
மடானி அரசாங்கத்தின் கீழ் காசியாவன திட்டத்தின் கீழ் இதுவரை எங்கள் பத்திரிகையைச் சேர்ந்த தமிழ் பத்திரிகை சங்கத்தைச் சேர்ந்த நாற்பத்தஞ்சு மேற்பட்டோருக்கு நிதியுதவி கிடைத்திருக்கிறது. நாங்கள் எங்கள் நீ- மீண்டும் மீண்டும் எங்கள் நன்றியை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இன்னும் பலருக்கு உதவி தேவைப்படுகிறது. நாங்கள் தொடர்ந்து விண்ணப்பம் செய்வோம். அமைச்சர் பாமி பசேல் மற்றும் தியோ நீ சிங் எங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கிறார்கள். பெர்னாமா நிறுவனமும் எங்களுக்கு பேருதவி செய்கிறது.
அதேவேளையில் இந்நிதியை பெற தாங்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கு அதை பெற்றுக்கொண்டவர்கள் சிலர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ஏன்னு சொன்னால் பெருநாள் காலத்தில், அதுவும் இந்த பெருநாள் காலத்தில் வந்து நமக்கு வந்து இந்த உதவி நிதி கொடுத்தது பெரிய உதவின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நமக்குன்னு வந்து பல வழியில் செலவுகள் இருக்குது. ஸோ அந்த செலவை ஈடுகட்டுறதுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்குது. அதே சமயத்தில் தமிழ் பத்திரிகையாளர்களுக்கு கிடைத்ததில் வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த இந்த தொகை வந்து எனக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து கடந்த ஒன்பது மாத காலமாக நான் வந்து வேலை இல்லாமல் இருந்த பொழுது கொஞ்சம் சிரமமாக இருந்தது வாழ்க்கையை தொடர்ந்து எடுத்து செல்வதற்கு. இருப்பினும் தற்காலிக பகுதி நேரமாக டேவான் பாசா புஸ்தகாவிற்கு நான் வந்து என்னால் முடிந்த சில கட்டுரைகள், சில செய்திகளை வந்து எழு எழுதி அனுப்பி வைத்து அதன் மூலியமாக எனக்கு சிறு தொகை மாதா மாதம் கிடைப்பதன் மூலம் நான் வந்து வாழ்க்கையை கொஞ்சம் வழிநடத்தி கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த ஹவானா Tabung Kasih மூலம் எனக்கு இந்த கிடைத்த இந்த இந்த உதவி என்பது நான் எதிர்பார்க்காத ஒன்று.
மதியம் இரண்டு மணி அளவில் தொடங்கி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இன்று பதினாறு ஊடகவியலாளர்கள் கசே ஹவானா நிதியை பெற்றனர்.